தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழகம் முழுவதும் ஒரு மாபெரும் திரை காவியம் நமது பூமியை சேர்ந்த நமது உறவினரான நமது பாசமிகு அண்ணன் ஆலடிப்பட்டி திரு மகேஸ்வரன் அவர்கள் ஒரு சிறந்த முறையில் ஒரு காவியத்தை படைத்திருக்கிறார். அந்த காவியமானது நம்ம பகுதி மக்களுடைய வாழ்வாதாரம், கலாச்சாரம், இன்று ஒரு தொழிலுக்காக அவங்க வேறு வெவ்வேறு இடங்களுக்கு மைக்ரேட் ஆகி போனதன் மூலியமாக அவங்க அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள், நம்ம சொந்த ஊர்களையும் சொந்த நிலங்களையும் சொந்த வீடுகளையும் சொந்த உறவுகளையும் அவங்க மிஸ் பண்ணக்கூடிய வழிகள் அத்தனையும் ஒரு சிறந்த முறையில் ஒரு சிறந்த காவியமாக நமக்கெல்லாம் படைத்திருக்கிறார் அண்ணன் திரு ஆலடிப்பட்டி மகேஷ் அவர்கள். இந்த தேவர் சமூகத்துக்கு எந்த வகையிலையும் தொலைக்காட்சிகள் நேரடியாக இல்லை என்ற ஒரு குறையை தீர்த்தவர். கடந்த காலம் ஒரு கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருடமாக தேவர் மீடியா என்று, Thevar media YouTube, Thevar media live என்று பலவித செய்திகளை இன்னைக்கு நம்ம அத்தனை உறவுகளுக்கும் இன்ஸ்டண்ட்டாக உடனுக்குடனே கொடுத்து கொண்டிருப்பவர் நமது அண்ணன் திரு மகேஷ் அவர்கள். ஒரு சாதாரண பின்னணியில் ஒரு யதார்த்த ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்து தனக்குள்ள ஒரு டிஜிட்டல் மீடியா தாக்கத்தினால் அதை சிறந்த முறையில் ஒரு சமூகத்துக்கும் இளைஞர்களுக்கும் நல்ல ஒரு வழிகாட்டியாகவும் இருக்க வேண்டும். அதே போல் நம்மளுடைய செய்திகள் அனைத்தையும் அத்தனை நபர்களுக்கும் ஒரு பாலமாக இருந்து இன்னைக்கு வரைக்கும் கொண்டு சென்றுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளம் அவர் அண்ணன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுறுசுறுப்புக்கு நான் எப்பவுமே அவரை சொல்லுவேன், எடுத்துக்காட்டாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி எத்தனையோ பேர்த்த நம்ம ஒரு கல்வியாளராக, ஒரு அறிவுஜீவியாக, ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனாக, ஒரு சாதனையாளராக, எழுத்தாளராக, இப்படி பல்வேறு முகங்களாக நம்ம எத்தனையோ பேர் அறியப்பட்டு இருந்தாலும் அண்ணன் ஆலடிப்பட்டி மகேஷ் அவர்கள் ஒரு எளிய பின்னணியிலிருந்து வந்திருந்தாலும் இன்னைக்கு இந்த ஒட்டுமொத்த சமூகத்துக்காக ஒரு பெரிய பாலமாக தேவர் மீடியா என்ற ஒரு மாபெரும் தூணை தன் முதுகில் சுமந்து சுமந்து கொண்டிருக்கிறார்.
எந்த ஊரில் எந்த விழாவானாலும் சரி, எங்கே ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தனது கேமராவோடு அங்கே சாப்பிட்றாங்க, மழை விழுகுது, ஒதுங்க இடம் இருக்குது, அதெல்லாம் கவனிக்க மாட்டாங்க. அந்த கேமராவை பாதுகாத்ததோடு அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டுமே சேகரித்து இதனால் வேற நம்மளுக்கு ஒரு பேர் உதவி செய்திருக்கிறார். அந்த நான் நிறைய முறைகள் பார்த்துருக்கேன். நைட்டு பன்னெண்டு மணி ஏதோ ஒரு இடங்கள்ல பிரச்சனையாக இருந்தாலும் சரி அந்த இடத்துலையும் நிற்பாங்க. காலைல அஞ்சு மணிக்கு ஏதோ ஒரு கோயில் விசேஷம், கும்பாபிஷேகம் விழா அப்படின்னாலும் அங்கேயும் நிற்பாங்க. உச்சி வெயில் மதிய நேரங்களாக இருந்தாலும் அந்த இடத்துலையும் நிற்பாங்க. இப்படி கோயில் விசேஷங்கள், எங்கேயாவது ஒரு அசம்பாவிதங்கள் நடந்திருந்தாலும் அதை தட்டி கேட்கறதுக்கு ஒரு அரசாங்க அரசாங்க ரீதியாக எங்கே ஒரு தவறுகள் நடந்திருந்தாலும் அதையும் எடுத்து கூறியிருக்காங்க. அப்படி எடுத்து கூறுவதன் மூலமாக அந்த இடங்களில் பிரச்சனைகள்லாம் ரெக்டிஃபை ஆகி இன்னைக்கு ஒரு நல்ல சுமூகமான ஒரு ஒரு வெற்றி பாதையை நோக்கி மக்கள்லாம் பயணிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படிப்பட்ட நம்ம அண்ணன் மகேஷ் அவர்கள் இன்னைக்கு இவ்வளோ காலங்கள் யூடியூப் நடத்தி கொண்டு இருந்தாலும் அதையே மையப்படுத்தி ஒரு உண்மை கதை, அந்த அவங்க ஒரு உண்மை கதை, நம்ம விருதுநகர் மாவட்டத்தில் நடந்த ஒரு உண்மை கதை, விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம் அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை மையப்படுத்தி அதை அரசு அதிகாரிகள் அவங்களோட கவனத்துக்கு கொண்டு போனது மூலயமா அந்த மாவட்ட ஆட்சியர் அவருடைய துரித நடவடிக்கை, அவருடைய சிறந்த நடவடிக்கையால் இன்னைக்கு வந்து அந்த மக்கள், அந்த கிராம மக்களும் அந்த ஊரும் மறுவாழ்வு பெற்று இன்னைக்கு ஒரு சிறந்த முறையில் ஒரு செம்மையான ஒரு வாழ்க்கையை அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. கொரோனா காலங்கள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் திரும்ப நம்மளுடைய வீட்டை நோக்கி யோசிக்க ஆரம்பித்தது. என்னதான் எல்லாரும் நகர்ப்புறத்துலேயும் மெட் பெரிய பெரிய மெட்ரோ சிட்டிகளையும் வேறு வெவ்வேறு நாட்டுகள்லையும் நம்ம குடிபெயர்ந்து வாழ்வாதாரத்துக்காக வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட கொரோனாங்கிற ஒரு பெரிய ஒரு கொடூரமான நோய் உலகளவியல பரவிய போது தான் ஒவ்வொரு நபர்களுக்கும் தன்னுடைய சொந்த ஊரை அடையாளப்படுத்துச்சு, சொந்த ஊரை ஞாபகப்படுத்துச்சு. அதன் காரணமாகவே நிறையா பேர் நிறையா கிராமங்களில் சொந்த ஊர்களில் வீடு கட்டி திருவிழாக்களில் கூடுற மாதிரி இன்னைக்கு சிறந்த முறையில் கூடிக்கிட்டு இருக்காங்க. இப்படி நம்மளுடைய ஒட்டுமொத்த வாழ்வியல், கலாச்சாரம், நம்ம சொந்த பந்தங்களை மிஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை, இங்கே இருக்கக்கூடிய நிலங்கள், வீடு, சொந்த பந்தம் அத்தனை பேரையும் விட்டுட்டு பிழைப்பு தேடி பெருநகரங்களுக்கு போய் கஷ்டப்படக்கூடிய ஒவ்வொரு வழியையும் இந்த ஆண்டவன் திரைப்படம் அச்சு அசலாக பதிவு செய்திருக்கிறது. நம்மளுடைய ஒரு ம எளிய பின்னணியிலிருந்து வந்த நமது அண்ணன் ஆலடிப்பட்டி மகேஷ் அவர்களின் இந்த திரு திரைப்படத்தை மாபெரும் வெற்றி படமாக, ஒரு பெரிய காவியமாக வெற்றி பெற நமது நாம் அனைவரும் உறுதுணையாக இருந்து அவருக்கு அஹ், வெற்றியை பெற்றுத்தர அவர் இதை திரங் திரை அரங்குகளில் வருகின்ற முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அங்கங்கே அருகாமையில் எந்த திரை திரையரங்குகளில் ஓடினாலும் நமது அப்பநாட்டு மக்கள் அண்ணன் அவர்களுக்கு பெருவாரியாக அந்த படத்தை திரையில் அஹ், கண்டு மகிழ கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.